பைபிளும் நியூஸ் பேப்பரும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்கள். மிருகத்தின் முன்பாக அந்த அற்புதங்களை செய்யும்படி தனக்கு கொடுக்கப்பட்ட சத்துவத்தினாலே பூமியின் குடிகளை மோசம் போக்கி பட்டயத்தினாலே காயப்பட்டு பிழைத்த மிருகத்திற்கு ஒரு சொரூபம் பண்ண வேண்டும் என்று பூமியின் குடிகளுக்கு சொல்லிற்று. பதினைந்து. மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. அந்தி கிறிஸ்து காலத்துல அந்தி கிறிஸ்து மாதிரியே ஒரு உருவம் செய்யப்படும். அந்த உருவம் பேசும், அந்த உருவம் பார்க்கும், அந்த உருவத்தை எல்லாரும் வணங்க வேண்டும் என்று ஒரு அரசு உத்தரவு பிறப்பிக்கப்படும். அந்த உருவத்தை வணங்காதவங்களை அந்த உருவமே கொன்றுவிடும். இதுதான் தீர்க்க தரிசனம். இது அந்தி கிறிஸ்துவின் காலத்துல ஒரு ஒரு உருவம் தான், ஒரு சொரூபம் தான் போட்டிருக்கு. ஒருக்கு ஒரு ஒரு சொரூபம் அல்ல, ஒரே ஒரு சொரூபம் தான். அப்ப இது ஒரு ஏஐ ரோபோ அந்த மாதிரி சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பம் உள்ள ஒரே ஒரு உருவமா இருக்கும். அது பேசும், பார்க்கும், கொலையும் செய்யும். அப்படி இந்த ஒரு வேத பகுதியை ஞாபகப்படுத்துற மாதிரி ஒரு சம்பவம் செய்தியில வந்ததை நான் பார்த்தேன். திருப்பூர்ல ஒரு கார், ஒரு புதிய கார், அதுல ஆட்டோ பார்க்கிங் இருக்கு. ஆட்டோ பார்க்கிங்னா உள்ள இருந்தும் அதை இயக்கலாம், அது தானாவே போய் பார்த்து பார்க் பண்ணிடும். அதே மாதிரி வெளியில இருந்தும் ரிமோட்ல இயக்கலாம், வெளியில இறங்கிட்டு இயக்கினாலும் தானாவே போய் பார்க் பண்ணிடும். வெளியில இருந்து இயக்கியிருக்காரு, புதுசா அந்த கார் வாங்கியிருக்கிறாரு, வெளியில இருந்து இறங்கி இயக்கியிருக்காரு. அது கொஞ்சம் சரிவான பகுதி. அது அப்படியே நின்ன உடனே என்ன நின்றுடுச்சே அப்படின்னு உள்ள போய் ஏற போயிருக்கார். திடீர்னு மறுபடியும் அது இயங்க ஆரம்பிச்சிட்டு, கார் நகர ஆரம்பிச்சிட்டு. அது சரிவான பகுதி. ஒரு ஏற போற நேரத்துல அது நகர்ந்ததுனால திறந்து இருக்கிற கார் கதவை தட்டி இவர் கீழே விழுந்து இவர் மேல கார் ஏறிடுச்சு, இறந்து போயிட்டார். ஒரு ஆட்டோ பார்க்கிங், அதாவது ஒரு தானாக இயங்கி தானாக ஓடி தானாக பார்த்து பார்க் பண்ணி கொள்ளக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் அந்த கார்ல இருக்கு. அந்த கார் அந்த காரினுடைய உரிமையாளரையே கொன்று விட்டது. அது ஒரு விபத்து தான், அது ஒரு தொழில்நுட்ப கோளாறு தான்.
அப்படி என்றால் எப்படி இருக்கும்? இதை இந்த வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணுல பொருத்தி பாருங்க. அந்தி கிறிஸ்து ஆட்சி காலத்துல அந்தி கிறிஸ்து மாதிரியே ஒரு உருவம், அது பார்க்கும், அது பேசும், அதை எல்லாரும் கும்பிடணும், கும்பிடாதவர்களை கொல்லும். இப்ப ஏறக்குறைய அந்த தொழில்நுட்பம் வந்துச்சு. எந்திரம் கொல்லுமா? ஒரு ரோபோ கொல்லுமா? நிச்சயமா கொல்லும். அதுக்கு அதுக்கான கமாண்ட் கொடுக்கப்பட்டா கொல்லும். இன்னும் ரோபோ போய் வந்து யாரையும் கொன்றதா இது வரைக்கும் செய்தியில எனக்கு தெரிஞ்சு பதிவு இல்லை. ஆனா அப்படி ஒரு கமாண்ட் அதுக்கு கொடுக்கப்பட்டால், அப்படி அது ஒரு உத்தரவு, தொழில்நுட்ப உத்தரவு கொடுக்கப்பட்டால் அது செய்யும். அப்படி ப்ரோக்ராம் பண்ணிட்டு அதை செய்யும். எல்லா தொழில்நுட்பமும் தயாரா இருக்கு. உருவத் ஒரு உருவத்தை செஞ்சு அதை பார்க்க வைக்க முடியும், பேச வைக்க முடியும், கொல்ல வைக்க முடியும். எல்லா தொழில்நுட்பமும் தயாரா இருக்கு. சபை எடுத்துக்கொள்ளப்படுவதற்காக தான் அந்தி கிறிஸ்து இன்னும் வெளிப்படலை. சபை எடுத்துக்கொள்ளப்பட்டா அந்தி கிறிஸ்து வெளிப்படுவான். அதன் பிறகு இந்த காரியங்கள்லாம் நடக்கும். நம்ம அலட்சியமா இருந்துடக்கூடாது, மெத்தனமா இருந்துடக்கூடாது. ஜாக்கிரதையா இருப்போம். வருகைக்கு ஆயத்தமாகுவோம், மற்றவர்களை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென்.